நமோ நாராயணா. வயதானவர்களுக்கு இந்த முட்டுவலி பிரச்சனை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன், நல்லா கவனமாக குறித்து கொள்ளுங்கள். ரொம்ப சுலபமான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செய்தால் அவர்களோட முட்டு வலி ஓடியே போயிடும். இந்த பதிவு இதற்கு முன்பு வெளியிட்டிருந்தேன். அது ஒரு பத்து லட்சம் பேர் மேலே பார்த்துருந்தாங்க. அதில் நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒரு பதில் கிடைக்கும். நாட்டு மாட்டோடைய நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தினமும் காலையில் எந்தித்த உடனே வெறும் வயிற்றுல குடிக்கணும். அதுவும் எப்படி குடிக்கணும்னா, ஒரு ஸ்பூன் நெய்யை எடுத்து கொஞ்சம் நெருப்புல வந்து காமித்து அது உருகின பிறகு கொஞ்சம் ஆறுன பிறகு அதற்கு பிறகு குடித்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய முட்டு வலி ஓடியே போயிடும். முக்கியமாக கவனிக்க வேண்டியது நாட்டு மாட்டு நெய்யாக இருக்கணும். நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, நெய் சாப்பிட்டா உடனடியாக கொழுப்பு அதிகரிச்சிடும், கொழுப்பு அதி அதிகரிச்சிட்டா அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடுவாங்க அப்படின்னு கமெண்ட் போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நெய் கொடுத்தா ஹார்ட் அட்டாக்ல சாவாங்கன்ட்டு எந்த இடத்துலையும் குறிப்பு இல்லை. அளவுக்கு மீறி போனால் அமிர்தமும் நன்று. ஒரு அளவோடு அந்த நெய்யை கொடுத்தீங்கன்னா முட்டு வலி ஓடியே போயிடும். அதுவும் ஒரு ஸ்பூன் காலையில் சாப்பிடும்போது காலையிலேருந்து மாலை இரவு வரைக்கும் தொடர்ந்து அவங்க செயல்லே இருந்துட்டு இருக்கும்போது அவங்க உடம்புல அந்த நெய்யோட கொழுப்பு தங்கவே தங்காது. காலகாலமாக நம்ம நெய்யில சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறோம். ஆனால் இப்போ உள்ள சமுதாயத்தினால பணம் கொடுத்து அந்த நெய்யை வாங்கி சமைக்க முடியல. நெய்யிலிருந்து நம்மளை விளக்குவதற்காகவே சில விளம்பரங்கள், எண்ணெயோட விளம்பரங்கள் வந்ததுனால நம்மளால நெய்யை வாங்கி அதை நம்மளால சாப்பிட முடியல. ஒரு ஸ்பூனு காய்ச்சி குடிச்சு நீங்க சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய முட்டு வலி அப்படியே ஓடி போயிடும். ஆனால் நான் சாப்பிட்டு பார்த்து அடுத்த நாளே ரிசல்ட் வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடுங்க, ஒரு பத்து நாள் இடைவெளி விடுங்க, திரும்பி நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடுங்க. இப்படி மூணு மண்டலம் சாப்பிடுங்க. முதல் மண்டலத்திலே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். நாட்டு நெய்யில் தான் பலன் கொடுக்கும், மற்ற எந்த நெய்யும் பலன் கொடுக்காது. மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கிறேன். நமோ நாராயணா.